சண்டே அண்ணே.
ஐயா
ஆனா நீ குனிற நேரம் லேசா டெஸ்டரை வச்சிருப்பேன், வோல்டேஜ் கம்மியா இருக்கனால வர்றேன்.
சி
ஏமா அது மாத்திரம் ஒத்துக்கிறோமா, நாங்க தொட்டா மட்டும் பட்டுக்கிறோமா. சாலையில ரெண்டு மரம் சருக்காரு வச்ச மரம்,
சாலையில ரெண்டு மரம் சருக்காரு வச்ச மரம்,
ஓடையில ஒத்த மரம் ஓ புருஷன் நட்ட மரம்.
அடி அது மாத்திரம் ஒத்துக்கிடுமா?
உங்களை பார்த்தா ஒரு முகச்சாட எங்க அப்பத்தா மாதிரியே இருக்கு.
ராதா தாவுடா தாவு.
தான் முடியாதப்பா, மாட்டுக்கு காண.
என்னத்த காணா? மாட்டுக்கு காணமா?
ஆனா இங்க இன்னொரு வைனே அவுட்ரு போகுதுனே, ஒன்றும் கேட்க மாட்டேங்குது. நல்லா இருப்ப.
அண்ணே அதில் எருத்த வச்சு விடுங்க, இதில் நல்லா ஏற்றி வைங்க.
இதுல எருத்து வைங்க, அதுல புடுக்குன்னு வைங்கன்ட்டேன். ராதாகிருஷ்ணனுக்கு வாப்பு பத்தி கண்ணு தெரிஞ்சா? ஏன் இது தாலுகா ஆஃபீஸில் கொடுக்குற மண் இல்லை. ஏ சித்தப்பு என்ன பண்ணி வச்சிருக்க? தமிழ் விவசாயிகள், ஆஹா என் சிங்கங்களா, தமிழ் விவசாயிகள் கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு கட்சி மதுரை கிழக்கு மாவட்டம். எனது அண்ணன் மூத்தவர். இந்த தமிழ்நாடு கால்நடை வளர்ப்போர் கட்சியினுடைய தலைவர் வழக்கறிஞர் சத்தியம் சி சரவணன் MABL நிறுவன தலைவர் அவர்கள் சார்பாகவும், ஆர் சேதுராஜன் ராஜகோபால் தலைவர் அவர்கள் சார்பாக ரூபாய் 501 நன்கொடை. வாழ்த்துக்கள் விவசாய உள்ளங்களே. வாயில்லாத ஜீவனை வளர்த்தால் அது நம்மளை ஒரு நாள் காப்பாற்றும். சூப்பர் தொழில். நானும் ஆடு மாடு மேய்ச்சவன் தான்.
ஐயா அண்ணே என்னடா அது?
போட ஆம்பளை என்ன மாதிரி வைக்கப்படுறேன். நீங்க அதே மாதிரி கழட்டுங்க, 10 ரூபா தரேன்.
ஏய் ஏய், இது என்ன ஏன்ட்டு பாவாடையை கட்டிட்டு வந்திருக்க? பாவாடையா பேண்டையா? அது பேண்ட் போட்டியா?
இது ஏன் பேண்ட்? ஹலோ
ஐயோ அண்ணே தண்ணிக்குள்ள விழுந்துடாதனே, நல்லா இருப்ப நீ.
துக்குலாபட்டி வழுக்க பாண்டி சார்பா
என்னது வழுக்க பாண்டியா? என்ன திறந்து திறந்து உள்ள வைக்கிறாரு?
நான் தொடக்கிறேன். நீ நல்லவன் போல கலட்டு.
நான் நல்ல பொம்பளையே இல்லை.
நீ கலட்டினேன்னா மதுரை மாவட்டம் காலையில சேட்டஸ் பூரா ஓதே.
ஏ இது பேண்டால வேட்டி கட்டுறியா?
ஏக்கா நீங்க பொத்துங்கக்கா.
லூஸ் ஆயிருச்சா?
ஏய் ஜெயா, பல்ல அலசி விட்டுக்கிட்டு ஓசை போட்டு அடிப்பேன்.
எந்த ஓசை போட்டு அடிப்ப?
நான் சொல்றது சாதா ஓசை. அப்ப நீங்க அதுக்கு தான் அலையறீங்களா?
ஆமா ஆமா, பெரிய இது வச்சிருக்க மாதிரி பாயா.
அடி பாதகத்தி மகளே, மல்லிகைப்பூ மோந்து பார்த்தா பிளாஸ்டிக்கா?
பெரிய அப்படியே வாங்கி வாங்கி 100 முழத்துல எங்களுக்கு தகத்து எரிஞ்சுட்டீங்க.
ஏத்தா நீ பொத்துத்தா, நீ தர, நீ காமி,
நீ இதை மூடு, நீ பொத்து, நீ
நான் கலட்டுறேன்.
நீ கலட்டு, நான் கிள்ளி வச்சுட்டு போயிடுவேன்.
என்ன வச்சுட்டு போயிருவ? கிள்ளி வச்சிருவியா? பத்தியலா அவர் என்ன சொல்றாரு பத்தியலா?
நான் கில்லுன்னா வீடியோ எடுப்பேன்.
நீ மூடு, நீ அதுக்கு மேல இருக்க.
ஆனா இங்க இருக்க 4 பேத்துக்கு அனத்தம் பிடிச்சிக்கிருச்சு. இப்போ கொஞ்ச நேரத்துல
நீ ரெண்டு குதி குதிச்சு எல்லாத்தையும் தள்ளி விட போற.
இந்த கொஞ்ச நேரத்துல ஒரு கிறுக்கு பையன் வருவேன் பாரு. நான் சும்மா கிடையாது,
உங்களை விடவா?
சந்திரமதி
என்னைய விட கிறுக்கு பயலா அவன் தான் சந்திரமதி.
சரி விடுங்க விடுங்க.
எனி டைம் அழுதுகிட்டே டைலாக் பேசுவேன். அது என் மாணவன் அப்பா, அப்படித்தான் இருப்பான்.
ஏன் புள்ளைய காணோம்னு தேடிக்கிட்டு இருப்பாரு.
இன்னைக்கு வேற ஆறு வேற பக்கத்துல.
செய்யா என் நேரத்துல நீ காலடி வச்சியா my set நின்று போச்சு.
சொல்லுங்க ராதா. ஆமா, இதுக்கு முன்னாடி என்னமோ நிக்காம ஏனே இப்பதானே கரண்ட் வந்துச்சு.
ஏய் கரண்ட் போச்சுல.
நீ வந்து இந்த ஏதோ ஒரு இது சொல்லையில அப்படித்தான் கரண்ட்.
ஏ எங்க அண்ணன் சேத்துட்டு சொல்லி சென்ட்ரேட் சாவி எடுத்து உன் கவட்டில் கிண்டுன்னு அடிக்க சொல்லிடுவேன்.
நான் வாயில உன்னை அடிக்க சொல்லிடுவேன் பாத்துக்கோங்க.
நீ வாயில் அடிச்சா அவன் கையில் அடிச்சு விட்டு போயிடுவேன்.
என்னத்தை அடிச்சுட்டு போயிருவாங்க?
ஓ my God,
ஏ ஓமை காடு ஊமை காடு.
சீமக்கருவ மண்டி பயலுகடா.
கொடூரமா குஜிலி கும்பாடா.
ராதா பப்பிஸ்தானு, ராதா பப்பிஸ்தானு.
பெண்களுக்கு உட்கார இடம் கொடுத்து என் ஆம்பளையால போறான். இங்க வாரு வரப்புல குருட்டு கொக்கு உட்கார்ந்த மாதிரி. ஏன்
ஏன் குருட்டு கொக்குக்கு எப்படி கண்ணு தெரியும்?
நீங்க நல்லா இருக்கன்றதுக்காகத்தான் உங்களுக்காக பாடுபடக்கூடிய ஒரே ஜீவனா ஆண் வர்க்கங்களே, ஆண் வர்க்கங்கள்.
கஜா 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 கஜா.
தண்ணிக்கு அங்கிட்டு உட்கார்ந்துருக்க ஆளுக்கெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறியா?
என்ன இல்ல மொட்டை மொட்டையா பேசாத பயந்து.
சும்மா வந்தவங்க சும்மா இருக்கும்னு நினைக்கிறியா?
என்ன அது?
இப்ப இதுல யாராவது ஒரு ஆள் அங்கிட்டு விழுக போற, நாடகத்தை நிறுத்தி காசு வாங்கிட்டு போக போறேன். இந்த அது சீர் சரியில்லையே.
ஏன் இப்படி என்ன உங்களெல்லாம் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்காங்களா? ஏன் இப்படி அங்கிட்டு போய் உட்காந்துருக்கு?
என்னமோ பெரிய ரேஸ் வண்டி நடத்துற மாதிரி இங்க உட்காந்துருப்பிய கமிட்டி ஊரா. அது தள்ளி உட்கார வேண்டியதானே.
மிஸ்டர் ராதா, உன்னைய உச்சரிக்கிறேன், ஓடி பேர் மரியாதையா.
ஏ
என்னது?
பொச்சடிக்கிறியா?
உன்னை எச்சரிக்கிறேன்.
மொட்டை நாக்கு பயம் இல்லை. என்னைய பத்தி உங்க ஆத்தாட்ட கேளு.
சித்தப்பா
மண்டையில விளக்கண்ணைய போட்டு உங்க அம்மாலாம் முட்டுவேன்.
எதுல?
கிண்ணா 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 கிண்ணா
ஐயாரா
நீ சொல்ற அந்த ஆளு வாழ்ந்து பாக்குறாப்லையா?
கிண்ணா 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 கிண்ணா
ஏன் உனக்கு அம்மா வேணும் ப்ரோ.
பெண்கள் இருடா, வசனம் தெரியாம தானே பேசிக்கிட்டு இருக்கேன் ஊத்தவளை. பெண்கள் அழகு இருக்க வரைக்கும் தான் உங்களை பார்ப்போம். ஆம்பளை அறைக்குள்ள இல்லடி, ரூமுக்குள்ள உன்னை போட்டு இது ஒண்ணு.
எதுக்கு அறைக்குள்ள இருக்கணும்? ஏன் ரூமுக்குள்ள இது பண்ணணும்?
இந்த ஏழை நொப்பம் என்ன நோத்தா விட்டு கிண்ணா கிண்ணா ஒரு தடவை அடிச்சு விட்டு இருப்பா.
கிண்ணா கிண்ணா.
இந்த கிண்ணானா என்னங்க?
கிண்ணா அப்படின்னா உன் கிண்ணத்தை அவசரம். என்ன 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 கப்ளிங் ஓசுரா வீடு எடுத்துக்கிட்டே உள்ள விழுக போறான்டா.
அப்படியா?
என் ஆண்கள் என்னைக்குமே நல்லா இருக்கணுன்றதுக்காக நான் என்னைக்குமே விளக்கெண்ணெய் ஏற்றுவேன்.
கிண்ணா கிண்ணா கிண்ணா.
தங்கச்சி.
அட பிறை திணி பைய குடும்பத்தில் பிறந்தவங்களா, தங்கச்சிக்கே கிண்ணா கிண்ணா சொல்ற நீ அண்ணா கிண்ணா.
அண்ணன் சொல்லி கொடுக்குறியா?
மச்சான் வாடா, நம்ம ரெண்டு பேரும் கையடிப்போம்.
நல்லா அடிச்சுக்கோங்கப்பா.
இல்லடா மச்சான்,
தம்பி மணிக்கட்டோட ஒடிச்சு விட்டுருவேன், சோத்துக்கு சூம்பி தெரியும். அப்புறம்
என்ன சுத்தி
என்னது?
ஏய் உங்க அண்ணனா சொல்லி வை, வெளியே இருக்கும்போது கல்லை விட்டு எறிவேன்.
ம், எதுலங்க?
பிரியா.
ஐயோ ஓயாம கூப்பிடுதே, நான் என்ன ஒண்ணு?
கலை இது மேடையில் ஏதோ முனி ஓட்டை இருக்கு, நல்லா இருந்தது. இவர் சிரிச்சுக்கிறார் சிரிச்சுக்கிறார். மாமந்தே வேணும், அப்ப நல்லா கேட்டு போடுவேன். அப்புறம்
டேய் மச்சான்,
சித்தப்பா நீங்க விடுங்க சித்தப்பா, நான் பாத்துக்கிறேன். விடுங்க.
நீ விடும்போது அவர் எதுக்கு பார்க்கணும்?
ஏய் எங்க அப்பா அப்படி பேசாத, பேசாம இரியா போத.
ராதா
ஏன் முட்டை போண்டா
தலைவேட்டா.
நான் இல்லை, நான் கூட மாட்டை இல்லை, எங்கள் மாமா மாட்டை சென்னைக்கு போகிறவன்னு நினச்சிட்டு
உள்ளவா, உனக்கு வாயில துணியை திரிச்சு. ஐயப்பா
இங்கே வாவே, நீ ஒரு 5 நிமிஷம் ஆடிட்டு போறியா, நான் தெருவில் தண்ணியில் போய் குளிச்சுட்டு வரேன். என் ஆண்களுக்கு ஒரு தீமைனா இங்கே வந்து முன்னாடி நிற்கிறவன் MKR தான்.
கிண்ணா கிண்ணா.
இப்போ கொஞ்ச நேரத்தில் உன் கிண்ணத்தை நான் நெளிக்கலை, என்ன என்ன நொப்பத்தாவட்டு கிண்ணா அதுவும் பாருவே. ஆனால் ஜெயபுரி நல்லா சொல்றாடா, கிண்ணா கிண்ணா கிண்ணா.
ஐயோ அது கெட்ட வார்த்தையா? இல்லை இல்லை,
இனிமேல் டொங்காசுக்கு மறு பேரு எல்லாரும் நோட் பண்ணிக்கோங்க, கிண்ணா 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 கிண்ணா.
கிண்ணா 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 கிண்ணா.
அதே மாதிரி கப்ளிங் கிடையாது இனிமேல், லாடம்.
என்னவா இருக்கும்?
லார்ட்,
ம், என்னையா கூப்பிடுறா?
ஏய் இங்க வாடா, உன்னை நான் இனிமே கெட்ட வார்த்தை எதுவுமே பேச மாட்டேன்.
நீ அப்படிதான் சொல்லுவ, அப்புறம் கூட்டு போய் நோத்த நம்ம திட்டு தேவையா?
ஏன்னா இன்னுமே மாமா உன்னை ரொம்ப இதாக வச்சுக்கிறேன், வாடா. இது வந்து திமிரு தானே, திமிரு தானே அது. நான் லைஸாக இருக்கிறேன், நீ வெதரில் அடிக்கிற அளவுக்கு வர்றேன்.
அப்படி போய் அந்த பக்கம் விழுந்தா ஜாலியாக நீச்சல் அடிச்சு ஊருக்கு போயிடலாம்.
இங்கே வாடா தங்கம்,
மாமா கூப்பிடுறாரு போவா.
நீ போடா தங்க, அதுக்கு தானே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேனா.
அந்த பச்சை பட்டனை அமைக்கி விடுங்க மாமா.
இந்தா நான் அமுக்கிறோம்டா.
ஏட்டா நீ அண்ணன் தங்கச்சியாக்க முகர கட்டையை பாருவேன்.
மச்சான் ஒழுங்கா கட்டி போடுறா.
ஜெயா அலை தேவதையே,
ஐயோ என் தங்கச்சி இன்னைக்கு தாண்டா வெக்கப்படுது.
ஐயோ அப்படி சொல்லாதீங்க ராதா, எனக்கு கூச்சமா இருக்கு.
கூச்சமா இருக்கா?
கிண்ணா கிண்ணா.
கிண்ணா கிண்ணா கிண்ணா.
கிண்ணா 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 கிண்ணா. இந்த நாடகமே கிண்ணா கிண்ணான்னு காலையில போய் சொல்ல போறாங்க ஊர் ஊரா. நேற்று சீமுரத்துல நாடகமே எப்படி இருந்துச்சு என்னன்னு தெரியலப்பா, பொழுதுனைக்கு கிண்ணா கிண்ணா.
எனக்கே எனக்கே என்னன்னு தெரியாம தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
தலைவா
என்ன எல்லாம் சிரிக்கிறீங்க?
கிண்ணா கிண்ணா
அட இருங்கடா.
கிண்ணா கிண்ணா.
ஆனா ஆத்துல 5 வண்டி, அதுல ஒரு கூட்டு வண்டி.
குருட்டு வண்டியா? குருட்டு வண்டியா? அது என்ன குருட்டு வண்டி?
ஆடு கிண்ணா கிண்ணா கிண்ணா.
கிண்ணா கிண்ணா.
ஆத்துல 5 வண்டி, அதுல ஒரு கூட்டு வண்டி. கூட்டு வண்டிக்குள்ள நின்று நீட்டுறாளாம் கை மறந்து. மங்கம்மா ஜாலே மலை மேல, மதுரைக்கு போறேன் வழி மேலே.
ஆஹா,
தெல்ல தெளிவாக உங்கள் மத்தியிலேயே கிண்ணா கிண்ணா கிண்ணா.
என்ன நான் இங்க சொன்னது அங்க அடிக்குது?
வந்துட்டாடா
இது வந்து கொரோனா மாதிரி இந்த கிண்ணா சீக்கு.
காது ஊத்து கல்யாணம் சடங்கு எல்லாத்துக்கும் மை செட்டு கட்டுவேன்.
இதுல பேசுனா கேக்குமா அந்த பக்கம்?
நல்லா பேசுவேன்ல.
எதுல பேசணும்?
இந்தா இதுல பேசவா?
என்னது?
தம்பி தம்பி, அது எப்படி தம்பி வந்தவனே அந்த அபியரிசி வாடகைக்கே போறீங்க?
இதுல
நானே ஒன்றும் தெரியாம இருக்கேன், அங்கேருந்து வந்துட்டு கிண்ணா கிண்ணாவான்.
ஒரு தடவை கிண்ணா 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 கிண்ணா
தலையாத்தி ஜெயா விழுத்தாடி போட்டு ஒரு நக்குதான் நக்கி விட்டு போயிட்டே இருக்கேன்.
தலைவேட்டா தலைவேட்டா வாடா.
ஏப்பா நீ
என்னது ஊம்பள போமா
ஜெயா இன்னும் ஒரு தடவை கிண்ணா கிண்ணான்னா பிரட்டி விட்டுக்கிட்டு கம்பியை பழுக்க வச்சு சுட்டு விட்டு போயிடுவேன்.
போடுறா. கிண்ணா கிண்ணா
கிண்ணா கிண்ணா கிண்ணா.
என்னடா
நான் பாடி ஆடுறேன் இந்த கொஞ்ச நேரம்.
என்னடா
கிண்ணா கிண்ணா.
பாட்டாது? கிண்ணா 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 கிண்ணா.
அடியா தோரம் கொடிக்காயா அருபரும்பா வெத்தலையா
ஆயா ஆயா ஆயா.
அடி போட்டாலும் செவக்குதில்ல.
அடி போட்டாலும் செவக்குதில்லே.
கிண்ணா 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 கிண்ணா
ஏ ஜெயா ஒரு அளவுதான் நான் ஏழை நொப்பம்.
டே வாத்தியாரா
இந்த புதுக்கோட்டை ஜெயப்பிரியா வெத்தலையா சீம சமத்தீரா சாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகராசி.
சீன சமத்தீரா சாத்தி. கிண்ணா கிண்ணா கிண்ணா.
கிண்ணா கிண்ணா.
நான் நீயே ஆடனா என்னைய ஊம்பா விட்டு வந்தவியா? நான் செய்வேல.
டே வாத்தியாரா
வாத்தியார் ஓத்தியார் கொஞ்ச நேரம் ஓரமா இருடா.
மாப்பிள. ஏ வேணுக்குன்னே அடிக்கிறான்டா, வலிக்குதுடா.
ஐயையோ என்னமோ தெரியும்.
கிண்ணா கிண்ணா.
மாமா மாமா மாசமா
கொஞ்ச வயசு குமரி புள்ள எனக்கு எந்த ஊர்லயும் வெக்கமில்ல.
கொஞ்சம் வயசு குமரி உள்ள உனக்கு கொஞ்சம் கூட வெக்கம் வல்லே. போடுறா ஆனந்து ஐயோ வெறி கொண்டானே, ஐயோ ஐயோ வெறி கொண்டுட்டானே. ஐயோ
நீ நாடகத்துக்கு வேணா, நீ ஒத்தக்கல்ல பஸ் ஏறி போ.
கிண்ணா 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 கிண்ணா
ஏ பேப்பை மைனா கிண்ணா கிண்ணா சொல்ல மூடடி போய். ஏ வேணாம்டா, வேணாம்.
கிண்ணானா என்னங்க?
ஏய் செய்யா சாம்பார் சட்டி அந்து அப்புறம் அவன் வெறி உண்டான்டா.
இங்க வாடா மனுஷனாடி ஒழுக்கமாறா.
மரியாதை நான் வர்றதுக்குள்ள
கிண்ணா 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 கிண்ணா
கிண்ணா கிண்ணா கிண்ணா கிண்ணா கிண்ணா
கிண்ணா கிண்ணா தலைவா தலை எங்க இருந்த தலைவா?
ஆனந்து ஒரு அளவு தான். நான் என்ன சொல்லி கொடுத்தேன்னா அதை மட்டும் செய். எல்லாம் மீறி செஞ்சேன்னா தண்ணியில் உன்னை ஊற வச்சு உன்னை அரைஞ்சு விடுவோம்டா.
கிண்ணா கிண்ணா கிண்ணா.
ஆனந்து இத்தனை நாள் எங்கடா இருந்த?
போங்கடா, என்னை ரொம்ப சோதிக்காதீடா, போங்கடா. ஒத்தருவ உனக்கு தாரேன், பட்டாசையும் எடுத்து தாரேன் கண்ணம்மா ஏ பொண்ணம்மா.
கிண்ணா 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 கிண்ணா.
பயப்படாத, அவன் அப்படித்தான் வருவான். ஆனா எல்லாமே நான் தான். கிண்ணா கிண்ணா கிண்ணா
ராக்கோழி ரெண்டு முழிச்சிருக்கு, கண்ணு மூடாம தவிச்சிருக்கு. ராக்கோழி ரெண்டு முழிச்சிருக்கு, கண்ணு மூடாம தவிச்சிருக்கு. உள்ளாடைதான் நெருப்பா கொதிக்க நடிச்சாம வேலை. கிண்ணா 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 கிண்ணா. ஐயோ கிண்ணா கிண்ணா கிண்ணா.
ஏன் மாமா ஏன் இப்படி உட்கார்ந்துருக்கீங்க?
எப்படி இருந்த மனுஷனை எப்படி ஆக்கிட்டாக்க பாடுறா.
உருகுதே மருகுதே.
கிண்ணா கிண்ணா கிண்ணா.
என்னடா இப்படி நம்ம சீமக்கரவில் கள்ளத்துறவுக்கு போயிட்டு புரிஞ்ச வரணும் ஓடியாந்தே மாதிரி என்னடா
ஒரு கால் வெளியில வந்துருச்சு.
இது? என்னடா மாட்டு இளங்குடி மாதிரி என்னடா இது?
உள்ள விடுங்க மாமா. ஏய் ஏய் இந்தாயா.
என்னை லூஸ் ஆக்கிட்டு நீ உள்ள வட உன்னை ரவர வர உன்னை
கிண்ணா கிண்ணா கிண்ணா
கிண்ணா கிண்ணா கிண்ணா
கிண்ணா கிண்ணா கிண்ணா. நானா வேணுமா?
அடி ஒத்த கடை டோல் கட்டு.
என்ன மாமா பேண்ட் கழண்டுருச்சு பார்க்க போயிருக்காரு.
பாட்டு தாண்டா பேப்பர் மேனவி யாரா?
தலைவா அதெல்லாம் எங்க இருந்த தலைவா?
நீ சுத்த பொத்து பாடுறா நீ.
என்னத பொத்தன்னு?
அடி ஒத்த கடை டோல் கட்டு.
அடி ஒத்த கடை டோல் கேட்டு.
உனக்கு வாங்கி தாரேன் கோல் கட்டு.
உனக்கு வாங்கி தாரேன் கோல் கேட்டு.
அடி கொஞ்ச நேரம் நீ வாடி மூக்காயி.
மூக்காயா?
நம்ம அவசரமா போய் வருவோம் ராக்காயி. ஒத்த கடை டோல் கட்டு வாங்கி தரேன் கோல் கட்டு.
ஒத்த கடை டோல் கேட்டு வாங்கி தாரேன் கோல் கேட்டு.
வா கொஞ்ச நேரம் 500 ரூபா தருவேன். கிண்ணா கிண்ணா.
மாமா இந்த கிண்ணானா என்னன்னு சொல்லு.
என்ன நீங்க ஒரு ஆளா கூட மதிக்கவே இல்லையே.
ராதா பப்பிஸ்தானு, ராதா பப்பிஸ்தானு.
ஆனா நீ
கிண்ணா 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 கிண்ணா.
மோசமான ஒம்பல கிரிச்ச வேலை இருக்கலாம், அவனை போட்டு அடிக்கிறியே.
சீ மனுஷனானி ஒழுக்கமா பேசு. இந்த பாட்டு
ஐத்தையும் மாமனும் சுகந்தானா, ஆத்துல மீனும் சுகந்தானா, அன்னமேனும் இன்னையும் சுகந்தானா.
முத்து மாமா என்ன விட்டு
அப்படி ஒரு குசை போட்டு கொடுத்தா கறி சாகட்டும் பிறகு திணிப்பேன்.
அதையே பின்னாடி போய் மோந்து வாங்குறியா?
உங்களுக்கு அது நல்லா இருக்கு.
இன்னைக்கு என்ன நீ சாப்பிட்டேன்னு அந்த வாயு வழியா வருமா?
சி
மோந்து வாக்குற விட்டாதான் அப்படியே வாடை எடுத்து கடிச்சு வச்சு அத்தனி இந்த உடம்பு இலை வாசி தொலைங்கடா.
நீ பாடித்தோடா.
அத்தாடி இந்த உடம்பு அங்கங்க பச்சை பாம்பு.
ஹே ஆத்தாடி என்ன
அண்ணே இந்த பாட்டு அந்த ஸ்லாங்ல பாடு.
என்ன வரும்?
தாடி என்ன உடம்பு, அட அங்கங்க பச்சை நரம்பு,
ஆத்தாடி என்ன உடம்பு,
பாவாடை
பக்கத்துல பாம்பு.
நீ படுக்க.
கிண்ணா கிண்ணா.
ஆடுங்கடா. ஆத்தாடி இந்த உடம்பு அங்கங்க பச்சை நரம்பு.
அதாடி என்ன உடம்பு.
ஏ ஆத்தாடி என்ன உடம்பு, அடா இங்க பச்சை நிரம்பு.
என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க?
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஆடி இது பண்ணோம்.
ஏ வாத்தியாரா,
வாத்தியாரு
ஓத்தியார் மீன்ஸ் என்னது
இன்னும் 20 வருஷம் ஆனாலும் இவன் ஒன்னத்துக்கு ஆக மாட்டேன்.
அப்படின்னா அவர் செய்ய மாட்டாரு சொல்றீங்க.
I want revenge.
அப்படி
ஆனா நான் செய்வேனே.
கிண்ணா கிண்ணா கிண்ணா.
ஏ ஒரு அளவு தான்டா.
பார்த்தா பகட்டுதடி.
கிண்ணா கிண்ணா கிண்ணா.
ஐயோ பாவம்.
ஏலே தூய்மை குடி ஒரு அளவுக்கு தான் மணிகண்டா. அப்புறம் பார்த்தா உனக்கு போடுற ஓடல ஓ இது போஸ்ட் தெரிச்சு போயிருந்துருச்சு.
ஏடா
கிண்ணா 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 பார்த்தா பகட்டுதடி பரிசம் போட சொல்லுதடி பரிசம் போட சொல்லுதடி.
ஏய் என்ன ஏதா அடே ரூம்பு செலவு கூட நான் ஏற்றுக்கிறேன், நீ என்னதான் செய்ய போற? அதான் நீ கோச்சுக்கிறாதான் உனக்கு இருக்கு. வண்டியில் போகும்போது அடே வளையங்குளம் தாண்டும் போது உன்னை கந்து கந்தா.
அண்ணே, எனக்கு ஒரு சந்தேகம்னே.
என்னப்பா?
உனக்கு சிஷ்ய புள்ள தானே, உனக்கு பின்னாடி வந்தவன் கட்டி பிடிச்சி என்னென்னமோ பண்ற, நீ என்ன கட்டி பிடிக்க மாட்டேங்கிற?
ஆமாம், குடும்பம் குட்டி ஆயிடுச்சுப்பா. இவன் ஒண்டு கட்டு.
கிண்ணா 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 கிண்ணா.
ஏன்னா நீ ஒண்டி கட்ட.
என்ன என்ன
ஏ என்ன அண்ணா
நான் உங்க அண்ணா ரொம்ப பேசுறேன். போட்டா மூஞ்சால பிச்சாங்க கொஞ்சம் போட்டு விட பாத்துக்கா.
நீ பீச்சாங்காய வச்சா நான் ஓச வைக்க என்ன?
நான் வாச வைக்கிறியா? கிண்ணா கிண்ணா.
ஏன்?